ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
Tharahai cuthbert
Vilavancode தொகுதிக்குட்பட்ட கோதையாறில் இன்றைக்கு காலையில யானை மிதித்து ஒரு நபர் இறந்து விட்டார். அதற்கு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்கிறேன், நிவாரணங்கள் ஏதாவது வழங்கப்படுமா? மேலும் அது அடிக்கடி வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு யானை மிதிச்சு ஆட்கள் இறக்குறது நடக்கு, ஏதாவது ஆமா நிதி உதவி எனக்கு வேணும்னு கேட்கிறேன்.
கேட்கிறியா? மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் இன்று காலை நிகழ்ந்ததையொட்டி அரசின் சார்பாக 10 லட்சமும் வனத்துறை சார்பாக 10 லட்சமும் வழங்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக நன்றி.
19 மாண்புமிகு உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ், மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டுப்பாளையம் தொகுதி காரமடை மற்றும் பெரியநாயக்கம்பாளையம் ஒன்றிய பகுதிகளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்து யானைகள் மற்றும் காட்டுப்பன்றிகள் ஊருக்குள் வராமல் இருக்க அகழிகள் மற்றும் சூரிய மின்வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன என்பதை மனு பேரவைத் தலைவர் வாயிலாக மனு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ், மாண்புமிகு உறுப்பினர் திருமதி.